கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவருடைய நல்ல பரிசுத்தமான அன்பின் கரம் நம்மளை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி வந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தைகளை நீங்கள் ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அவருடைய வசனம் தான் நமக்கு அது பலனுள்ளதாய், ஒரு பிரயோஜனமுள்ளதாய், ஒரு ஊன்றுகோலாய் நமக்கு இருக்கிறது. கர்த்தருடைய வசனம் நமக்கு ஒரு தீபமாய், ஒரு வெளிச்சமாய் இருக்கிறது. ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, நான் உனக்கு நம்பிக்கையாக எப்போதும் இருப்பேன்னு சொல்லுகிறார். நம்ம இன்னைக்கு அதான் பார்க்க போகிறோம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று எரேமியா புஸ்தகத்திலே பதினேழு அதிகாரம் ஏழாம் வசனத்தை பார்க்கிறோம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லுகிறோம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து நாம் இன்றைக்கு யார் மேல் நம்பிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம், யாரை நம்முடைய நம்பிக்கையாக வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று நீங்கள் சற்று யோசித்து பாருங்கள். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து நம்ம இன்றைக்கு மனுஷன் நம்பிக்கொண்டிருக்கிறோம், மற்றவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறோம். நமக்கு ஒரு உதவி தேவைப்படும் போது மனுஷன் நம்புகிறோம். எல்லா காரியங்களுமே நம்ம மனிதர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறோம். அல்லது மற்றவர்களை குறித்து மற்றவர்களுக்காக நம்ம நம்ம வேண்டிக் கொள்ளும் போது, மற்றவர்களுக்கு தேவையாக இருக்கும்போது, நமக்கு தேவையாக இருக்கும்போது, எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே நம்ம மனுஷன் நம்பிக்கொண்டிருக்கிறோம், மற்றவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து நீங்கள் வைக்கிற நம்பிக்கை கர்த்தர் மேல் வைக்கிறதா இருக்க வேண்டும். நமக்கு ஒவ்வொரு நாள் எவ்வளோ தேவைகள் இருக்கிறது, பண தேவைகள் இருக்கிறது, எவ்வளோ பொருளாதார தேவைகள் இருக்கிறது. ஆனால் எல்லாற்றுக்குமே நம்ம சம்பாதிக்கிறோம், வேலை செய்கிறோம். ஆனாலும் அது நமக்கு பத்தவில்லை. அதற்காக நம்ம கடன் வாங்க வேண்டும், லோன் வாங்க வேண்டும். இப்படி ஏதாவது பண தேவைகள் இருக்கும்போது நம்ம மனுஷன் நம்புகிறோம். அன்றைக்கு ராஜாக்கள் எல்லாம் நம்பினார்கள், குதிரையை நம்பினார்கள். குதிரையோ யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஆனால் ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று பார்க்கிறோம். நீங்கள் மனுஷனை நம்பும் பொழுது மனுஷன் நம்ப நம்பலாம், தவறில்லை. ஆனால் நீங்கள் வைக்கிற நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கிறதா இருக்க வேண்டும். மனுஷன் அதை செய்தாலும் கூட ஆண்டவர் மேல் நீங்கள் நம்பிக்கை வைக்கும் போது அந்த அந்த காரியத்தை கர்த்தர் ஜெயமாய் வாய்க்க செய்வார். அவர்கள் எல்லாரும் குதிரை நம்பினார்கள், குதிரையின் சேனைகளை நம்பினார்கள், யுத்த வீரர்களை நம்பினார்கள். ஆனால் ஜெயமோ கர்த்தரால் வந்தது. இஸ்ரேலுக்கு ஜனங்கள் விரோதமாக எவ்வளோ பேர் யுத்தம் செய்ய துணிந்தார்கள், யுத்தமாக யுத்தம் செய்ய வந்து அவர்களை போட முயன்றார்கள். ஆனாலும் கர்த்தர் எல்லா காரியத்தையும் வாய்க்க செய்தார். சிவந்த சமுத்திரத்திலே பாருங்க, அவர்கள் கடந்து போகிற போது அவர்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் ஆண்டவரை நம்பினார்கள், கர்த்தரை நம்பினார்கள். ஆனால் பார்வோன் சேனைகள் யாரை நம்பினார்கள்? அவர்கள் குதிரையும் குதிரை வீரனையும் அந்த படைகளை நம்பினார்கள்.
ஆண்டவர் எல்லாவற்றையுமே முறியடித்து போட்டார். இது குதிரை, இந்த படை சேனைகள் நம்மை நம்ம நாம் வைத்திருக்கிற நம்பிக்கை நம்மை காப்பாற்ற என்று அவர்கள் நம்பினார்கள். இவர்களெல்லாம் நம்ம திரும்ப அழைத்துக் கொண்டு எகிப்து போகலாம் என்று நம்பினார்கள். ஆனால் இவர்கள் வைத்த நம்பிக்கை கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கை. அப்படி வைத்ததுனாலே நம்ம எப்படியா இருக்கும் தெரியுமா? மா பாக்கியவானா இருப்போம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன். நம்ம யார் மேல் நம்பிக்கை வைக்கிறோம்? நம்முடைய நம்பிக்கை யார் இருக்கிறார்கள்? நம்மை நம்ம நம்புகிற மனுஷன் யார் இருக்கிறார்கள்? நம்ம நம்பு நம்புகிறவர்கள் யார்? கர்த்தரை நம்முடைய நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய எல்லா நம்பிக்கையுமே ஆண்டவர் மேலே நம்ம வைக்க வேண்டும். நீங்கள் வைக்கிற காரியங்கள், நீங்கள் வைக்கிற நம்பிக்கைகள் எல்லாமே கர்த்தர் மேல் இருக்க வேண்டும். அன்றைக்கு இஸ்ரவேலின் ராஜாவாக, யூதாவின் ராஜாவாக எசேக்கியா அரசனான பொழுது அவன் தாவீது செய்த எல்லாவற்றையுமே கர்த்தருக்கு செம்மையான செய்தான் என்று வேதத்தில் பார்க்கிறோம். அவன் விக்கிரத்தோப்பெல்லாம் உடைத்து போட்டான், எல்லாவிதமான பலிபீடங்கள்லாம் உடைத்து போட்டான், வெண்கல சபையெல்லாம் உடைத்து போட்டான், ஆண்டவருக்கு செம்மையான செய்தான். அவன் கர்த்தரை நம்பினபடினாலே, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்தபடினாலே, அதற்கு முன்னும் அதற்கு பின்பும் யூதாவின் கோத்திரத்திலே, இஸ்ரவேலின் தேசத்திலே, இஸ்ரவேலின் ராஜாவாக எசேக்கியா போல ஒரு ஒரு மனுஷன் இல்லை என்று வேதத்தில் பார்க்கிறோம். அவன் கர்த்தரை நம்பினான், முழுவதுமாக நம்பினான். தாவீதை பாருங்க, எல்லாரும் அந்த கோலியாத்தை கொல்வதற்காக நிற்கும் போது யாரும் கொல்ல முடியவில்லை, அவன் கிட்ட கூட போக முடியவில்லை. அவன் ராட்சசனா இருந்தான். அவன் ஆண்டவர் மேலே வைத்த நம்பிக்கை, அந்த கூழாங்கல் போதும், அந்த ஒரு ஒரே ஒரு கல் போதும் என்று ஆண்டவர் மேலே வைத்த நம்பிக்கை தான் அவன் அங்கே ராஜாவாய் உயர்ந்து நின்றான். அந்த தேசத்துக்கு, இஸ்ரவேல் தேசத்துக்கு ராஜா உயர்ந்து நின்றான். அவன் வைத்த நம்பிக்கை யார் மேலே இருந்தது பார்த்தீர்களா? அந்த அந்த ஆண்டவர் அந்த கல்லை கொண்டு கர்த்தர் அவ்வளோ பெரிய ராட்சனை, அவ்வளோ பெரிய எதிராளியை கர்த்தர் முறியடிக்க வைத்தார். எல்லாரும் ஓடி போகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு ஒரு பராக்கிரமம், இப்படிப்பட்ட ஒரு பலன், இப்படிப்பட்ட ஒரு கிருபை எங்கிருந்து வருகிறது? கர்த்தர் மேல் நீங்கள் வைக்கிற நம்பிக்கை தான். இன்றைக்கு நம்ம யாரையோ நம்பிக்கொண்டே இருக்கிறோம். சொந்த பந்தம் நம்பிக்கிறோம், நண்பர்களை நம்புகிறோம், கூட பிறந்தவர்கள் நம்புகிறோம், கணவன் மனைவி நம்புகிறோம், பிள்ளைகள் நம்புகிறோம். ஆனாலும் எல்லாருமே எப்போதாவது ஒரு சில சந்தர்ப்பம் வரும்போது, சூழ்நிலை வரும்போது நம்மை விட்டு கடந்து போவார்கள். அந்த நம்பிக்கை பொய்யாக்கி விடுவார்கள். இவர்கள் நம்மை நம்ம நம்புகிற காரியம் கர்த்தர் இவர்கள் நிச்சயமாக கொடுப்பார்கள் என்று நீங்கள் நினைத்தால் அவர்கள் எல்லாம் பொய்யாக்கி விடுவார்கள். நீங்க இன்னைக்கு ஸ்கூலில் நிறைய பசங்க எக்ஸாம் எழுதிருக்காங்க, காலேஜ் நம்ம சேர்க்க வேணும், பசங்களை சேர்க்கணும். அது எவ்வளோ பண தேவைகள் தேவைப்படும்? நிறைய பண தேவைகள் தேவைப்படுமே. நான் யாரும் நம்புகிறது? எப்படியாவது நம்முடைய பணம், சம்பாதித்த பணமெல்லாம் பற்றவில்லை, யாருக்கு எங்கேயாவது நம்ம கேட்க வேண்டும் என்று நினைக்கிறீங்களா? நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவர்களை நம்பிக்கை வைங்க. அவர்களை திடீரென்று இல்லை, கிடைக்கவில்லைன்னு சொல்லலாம். ஆனால் கர்த்தர் மேல் நம் நம்பிக்கை வைத்து விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபிக்கும் போது, விசுவாசத்தோடு கேட்கும் போது உங்கள் பண தேவைகளை, உங்கள் பொருளாதார தேவையெல்லாம் கர்த்தர் வாய்க்கச் செய்வார். நல்ல சரீரத்தோடு பலனத்தோடு நீங்கள் இருக்கிறீர்களா? நோயப்பட்டு இருக்கிறீர்களா? ஆண்டவரே, இந்த நோயெல்லாம் என்னை விட்டு போகட்டும் அப்பா, இந்த வியாதியில என்னை விட்டு போகட்டும் தகப்பன் என்று ஆண்டவர் நீங்கள் முறையிடும் போது, கர்த்தர் மேல் நீங்கள் நம்பிக்கை வைக்கும் வைக்கும்போது உங்கள் பலவீனங்களை, சுகவீனங்களை எல்லாவற்றையுமே கர்த்தர் எடுத்து போட்டு ஒரு பலனையும் ஆரோக்கியத்தை கர்த்தர் கொடுப்பார். நீங்கள் வழி போகாதபடி கர்த்தர் உங்கள் கால் சிக்காதபடி காப்பார். கர்த்தர் மேல் நீங்கள் நம்பிக்கை வைக்கும்போது உங்கள் கால் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பார் என்ற நேரத்தில் பார்க்கிறோம். நீங்கள் எங்கே போனாலும் சரி, எந்த பாதையில் நடந்து போனாலும் சரி, செய்கிற வேலை இடத்துலையும் சரி, எல்லா இடத்துலையும் கர்த்தர் உங்கள் கால் சிக்கிக்கொள்ளாதபடி பார்ப்பார். ஏன் தெரியுமா? நீங்கள் அவர் மேல் வைத்த நம்பிக்கை தான். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பதவி உயர வேண்டும், அல்லது ஒரு ப்ரொமோஷன் வேண்டும் என்றாலும் கூட, அல்லது வேலை இல்லை, ஒரு நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று நினைத்தாலும் கூட, அல்லது திருமண காரியமாக இருந்தாலும் சரி கூட, அல்ல சமூகத்தில் நம்ம உயர்ந்த நிலையில் இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் கூட, அல்லது நல்லா படிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் கூட, நீங்கள் எல்லாற்றுக்குமே கர்த்தர் மேல் ஒரு நம்பிக்கை வைங்கள். கர்த்தரை உங்கள் நம்பிக்கையாக நீங்கள் வைத்துக் கொள்ளும் போது நம்ம பாக்கியசாலிகளாக இருப்போம். எல்லாவற்றையுமே கர்த்தர் வாய்க்கச் செய்வார். இந்த நல்ல நாளிலே, பரிசுத்தமான நாளிலே நீங்கள் வைக்கிற நம்பிக்கை யார் மேலே என்று பாருங்க. ஆண்டவரில் முழுவதுமாக நம்பிக்கை வைங்க. ஆண்டவர் உங்களுடைய நம்பிக்கை ஏற்றுக்கொள்ளுங்க. அப்போது கர்த்தர் இந்த காரியத்தை வாய்க்கச் செய்வார். உன் நம்பிக்கை வீண் போகாது என்று பார்க்கிறோம் அல்லவா? அப்படி நீங்கள் கர்த்தர் மேல் வைக்கிற நம்பிக்கை நிச்சயமாக வீண் போகாது என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் விசுவாசிங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதமாக. நாம் ஜெபிக்கலாம். அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று பார்க்கும் தகப்பனே, நாங்கள் பாக்கியவானாக இருக்க உதவி செய்யும் தகப்பனே, உண்மையை நம்ப உதவி செய்யும் ஆண்டவரே, உண்மையை நம்பி இருக்க ஆண்டவர் உதவி செய்யணுமா ஜெபிக்கும் தகப்பனே. ஆண்டவரே சப்பா, இதை கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஆண்டவரே அவர்கள் நம்பிக்கை வீண் போகாதபடி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் அப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்தும். கர்த்தர் நிச்சயமாக உங்கள் நம்பிக்கை வீண் போகாதபடி, உங்கள் கால் சிக்கிக்கொள்ளாதபடி உங்கள் தேவையெல்லாம் சந்திப்பார். கர்த்தர் தாமே ஒவ்வொரு ஆசீர்வாதமாக. ஆமென்.